கிறிஷ் எங்க இருப்பான்?
அதுக்கு நான் ஏதாச்சும் ஏற்பாடு.
சிறகடிக்க ஆசையில் எனக்கான ப்ரொமோன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணிட்ட கிருஷ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, நான் தான் உன் அம்மாங்கிற உண்மை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா அந்த நேரம் வந்து பார்த்து, நீ அந்த அவங்க ரூமுக்குலாம் போகக்கூடாது கிருஷ், ஏதாவது தேவைன்னா என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிருஷ் தூங்கிடுறான். காலையில் மீனா கிருஷுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்துட்டு முத்து இன்னைக்கு லீவ் போடுறோம், அவங்க பாட்டியை பார்க்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இல்லை லீவ் போடணுன்னா லெட்டர் எழுதி கொடுக்கணும், அப்போ தான் லீவ் தருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. யார் இத்தனை நாள் உனக்கு லீவ் தருவான்னு கேட்டதுக்கு அம்மா தான் எழுதி அனுப்புவாங்கன்னு சொன்ன உடனே ஸ்ருதி நான் எழுதி தரேன்னு சொல்கிறாங்க. அம்மா பேர் கேட்டோடனே ரோஹிணி நானே எழுதி தரேன்னு சொல்லி எழுதுறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோஹிணி பேரை லெட்டரில் எழுதிடுறாங்க. மனோஜ் வாங்கி பார்த்துட்டு இது என்னன்னு சொல்லி கேட்குறாரு. சாரி மனோஜ், இவ பேசினதுனால தெரியாமல் என் பேர் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ரதிக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ரதி மயங்கி விழுந்துடுறாங்க. பக்கத்தில் இருக்க டாக்டரை கூப்பிட்டு வர சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. அம்மா மாதிரி டாக்டர்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாட்டி ஆக போகிறீங்கன்னு சொல்லி டாக்டர் சொ சொல்லிட்டு போயிடறாங்க. அந்த நேரம் பார்த்து விஜயாவும் அதை கேட்டு மயங்கி விழுந்துடுறா. விஜயாவை செக் பண்ணி பார்த்துட்டு அதிர்ச்சி மயக்கம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுறாங்க. ரதி வெளியே வந்துட்டு இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், நான் அன்னைக்கே வேணான்னு சொன்னேன், என் பேச்சு கேட்டியான்னு சொல்லி ரதி அழுதுட்டுருக்காங்க. எங்கள் அப்பா.